பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஆறு, இறைவார்த்தை முப்பத்தி ஏழு. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கின்றோம். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தையை தயாரித்து கொண்டு அவருடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது முதன் முதலாக அவர் என்னோடு பேசுகின்றார். என்னோடு பேசி என்னுடைய பாவங்களை சுட்டி காண்பித்து, என்னுடைய தீமைகளை சுட்டி காண்பித்து என்னை மனம் திருந்தும்படியாக அழைக்கின்றார். எனவேதான் நான் உங்களுக்காக அவருடைய வார்த்தையை அறி அறிவிப்பதற்கு முன்பாக என் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து அவரிடம் செபித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தேடி வந்து ஆண்டோடைய வார்த்தையை அறிவிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, பல வருடங்களாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். எனவே இந்த வார்த்தைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், நண்பர்களோடும் சகோதர சகோதரிகளோடும் பங்கு குழுவிலும் நீங்கள் பகிர்ந்து கொண்டு அவர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையின் வழியாக வாழ ஒவ்வொரு நாளும் தங்களை தயாரித்துக் கொள்ளட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் மன்னிப்பதால் நடப்பது என்ன உங்களுடைய வாழ்க்கையில் என்பதை அவர் சொல்ல நம்மை அழைத்திருக்கின்றார். அவருடைய வார்த்தையை கேட்க நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே மிகவும் கவனமாக இந்த வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் மன பாரத்தோடு இருப்பது, மன கடினத்தோடு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் மற்றவர்களை மன்னிக்காமல் இருக்கிறபடியினால். அந்த மன்னிக்காத மனநிலைதான் ஒரு மனிதனை தீயவனாக மாற்றிவிடுகின்றது, ஒரு பாவியாக மாற்றிவிடுகின்றது, ஒரு அடிமையாக மாற்றிவிடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் தன்னை முதலில் மன்னித்துவிட்டு மற்றவர்களை மன்னிக்க பழகி கொண்டானே என்றால் அவனோடு கடவுள் இருக்கின்றார். கடவுளுடைய கரம் அவரோடு கூட இருக்கின்றது.
பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையிலே சவுல் என்கின்ற அரசன் இருக்கின்றார், தாவீதும் இருக்கின்றார். சவுலிடம் இருந்து ஆண்டவருடைய ஆவி வெளியிலே சென்று விட்டது. அந்த ஆவி தாவீதோடு குடிகொண்டு விட்டது. சவுலுடைய எண்ணமெல்லாம் எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று அவர் முடிவு செய்கின்றார். ஆனால் கடவுள் என்ன செய்கின்றார்? சவுலை தாவீதினுடைய கரத்திலே ஒப்புவிக்கின்றார் பல முறை. அங்கே நடப்பது என்ன? தாவீது மன்னித்து விடுகின்றார். சவுலை கொல்லாமல் மன்னித்து விடுகின்றார். தாவீது சவுலை கொன்று இருக்கலாம், ஆனால் அவர் கடவுளால் திருப்பொழிவு பெறப்பட்டவர் என்பதை அவர் அறிந்திருந்தார், புரிந்திருந்தார். ஆண்டவருடைய ஆவி அவருக்கு வெளிப்படுத்தி இருந்தது. எனவேதான் அவர் அவரை கொல்லவில்லை. சவுலுக்கு தீய எண்ணங்கள் இருந்தன, ஆனால் தாவீதுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தன. ஆண்டவர் என்ன செய்தார்? சவுலை அவர் விட்டுவிட்டார். தாவீதை மேல் மேலும் அவரை உயர்த்தினார். ஏனென்றால் அவர் மன்னித்ததினால் அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடந்தது. தாவீது பாவம் செய்தார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக ஆண்டவரை தேடி வந்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவருடைய சாவான பாவத்தை மன்னித்து, அவருடைய தீமையை மன்னித்து அவரை மேன்மையாக வைத்தார். எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, பிற பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். நாம் என்ன செய்கின்றோம்? நாம் அதிகமாக மற்றவர்களை தீர்ப்பிடுகின்றோம், மற்றவர்களுடைய குற்றங்களை சுட்டி காண்பிக்கின்றோம். இரண்டு மூன்று பேர்கள் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் பேசும் பொழுது அவர்களுடைய சொந்த காரியங்களை பேச மாட்டார்கள், மற்றவருடைய தவறை தான் அவர்கள் பேசிக்கொண்டு இருப்பார்கள். நீங்கள் அவ்வாறு பேசும் பொழுது நீங்கள் கடவுளுடைய தீர்ப்புக்கும் கடவுளுடைய கண்டனத்திற்கும் கடவுளுடைய தீர்ப்புக்கும் நீங்கள் உள்ளாக்கப்படுகின்றீர்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் மன்னியுங்கள், எப்பொழுதும் நீங்கள் மன்னியுங்கள், எல்லோரையும் மன்னியுங்கள். அவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஆண்டவருடைய கரத்தில் விட்டுவிடுங்கள், அதை ஆண்டவர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஏனென்றால் நாம் பாவம் செய்யும் பொழுது, நாம் மற்றவர்களை தீர்ப்பிடும் பொழுது, மற்றவருடைய பாவங்களை நாம் மற்றவரிடம் சொல்லி நாம் கிண்டல் செய்யக்கூடிய வேளையிலே அதே பாவத்தில் நாம் விழுந்து விடுகிறோம் பிரியமானவர்களே. எனவே கவனமாக இருப்போம். உரோமையர் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையினால் தீமையை வெல்லுங்கள். தாவீது நன்மையினால் தீமையை வென்றார். நன்மைகளை செய்ய செய்ய அவரிடம் இருந்த தீய பழக்கங்கள் மாறின.
சவுலோடு தீமைகள் இருந்தபடியினால் அவரால் நன்மையான காரியங்களை செய்ய முடியவில்லை. அன்பார்ந்தவர்களே, யோபுவினுடைய வாழ்க்கையை பாருங்கள். தன்னுடைய நண்பர்கள் அவருக்கு முன்பாக இருந்து அவரை ஏளனப்படுத்தினார்கள். கடவுளுக்கு எதிராக தவருடைய மனைவி பேசிய பொழுதும் இவர் பொறுமையோடு இருந்தார். கடவுளுடைய கரத்திலிருந்து நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொண்டால் போதுமாம், தீமைகளையும் பெற்றால் என்ன என்று சொல்லி அவர் பேசினார். பிரியமானவர்களே, நாம் யோபுவினுடைய இடத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக கடவுளை சபித்திருப்போம். கடவுள் சாயலாக இருந்த எல்லோரையும் சபித்து நாம் மரித்து போய் இருப்போம். அவர் விட்டு கொடுத்து அந்த மன்னிப்பை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டபடியினால் ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். தன்னுடைய நண்பர்களை மன்னித்து ஜெபித்தபடியினால் யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவருக்கு கொடுத்தாராம். இந்த நாளிலே அதே ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுக்க உங்களை தேடி வருகின்றார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மிகவும் தெளிவாக மார்க்கு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும் போது யார் மேலாவது நீங்கள் மனத்தாக்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள், அப்போது உங்கள் விண்ணக தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. என்ன செய்ய வேண்டுமாம்? யார் மீதாவது நீங்கள் காழ்ப்புணரோடு இருந்தால், மன்னிக்க முடியாமல் இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்தில் தேடி வந்து நீங்கள் அவரை மன்னிக்க வேண்டும். ஒருவேளை அந்த நேரத்திலே மன்னிக்கக்கூடிய மனநிலையை பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் அந்த பலிபீடத்தின் அருகிலே உங்களுடைய காணிக்கையை வைத்துவிட்டு அந்த யாரை நீங்கள் எதிரி என்று நினைக்கிறீர்களோ, யாரை நீங்கள் பகைவர்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களிடம் போய் ஒப்புரவாகுங்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் யோபுவை போல இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதைத்தான் மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அங்கேயே பலிபீடத்தின் முன்பாக உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நல்லுறவு காணிக்கைகளை செலுத்த நீங்கள் வரும் பொழுது முதலில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் நேரத்திலே குருவானவர் உங்களை பார்த்து உங்க ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக, ஒருவருக்கொருவர் ஆண்டவருடைய சமாதானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே நீங்கள் சமாதானத்தை அறிக்கையிடுகிறீர்கள். யாரிடம் அறிக்கையிடுகிறீர்கள்? உங்கள் நீங்கள் யாரோடு நண்பர்களாக இருக்கிறீர்களோ, யாரோடு நம்பிகளாக இருக்கிறீர்களோ அவர்கள் அருகில் நிற்கும் பொழுது சமாதானத்தை பகிர்ந்து கொள்கிறீர்கள். உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள், உங்களுக்கு பிடிக்காதவர்கள் இருக்கும் பொழுது உங்களால் அந்த சமாதானத்தை அறிக்கையிட முடியுமா?
ஆண்டவர் கொடுத்த அந்த சமாதானத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்பதை இந்த நாளிலே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு இருக்கும் பொழுது உண்மையிலே நீங்கள் மன்னிப்பை பெற்றவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் யாரையும் தீர்ப்பிட மாட்டீர்கள். இந்த குணநலங்கள் எல்லாம் யாம் நாம் யாரையெல்லாம் மன்னிக்கிறோமோ அப்பொழுது இவை அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்றது. மன்னிப்பை பெற்றால் இதுதான் நடக்கும். ஆண்டவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதே காரியங்கள் உம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எனவே வாழக்கூடிய குறுகிய காலங்களிலே மற்றவர்களை மன்னித்து மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு வாழ நாம் நம்மையே தயாரித்துக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். எனவே கண்களை மூடிய சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் செபித்து மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய மனநிலையை கேட்டு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது சுவாமி. மனமிட்டு பேசுவதற்கு உம்மிடம் மனமிட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மிடம் பேசாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். நீர் பேசிய பொழுது அதை கேட்காமல் இருந்த நேரத்திற்காகவும் இந்த நேரத்திலே உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் அநேக தீமைகள் இருக்கின்றன. அதற்கு காரணம் நாங்கள் மற்றவர்களை மன்னிக்காமல் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தபடியினால் இந்த நாளிலே உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசியிருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் எப்படி மன்னிக்க வேண்டும், ஒவ்வொருவரையும் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாரையெல்லாம் மன்னித்தால் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். லூக்கா நற்செய்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே வாசிக்கின்றோமே, உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்காக நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், நன்மை செய்யுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக ஆசி கூறி இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய எதிரிகள் யார் என்பதை இனம் கண்டு அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்கள் மீது இரக்க குணம் உடையவர்களாக நாங்கள் இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மனம் மாற வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, மன்னிக்க வேண்டும், மன்னித்தால் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு மன்னிப்பீராக, அருள் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய வல்லமை பலமாய் அவருடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதங்களை செய்திருப்பதற்காக நன்றி. பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு விண்ணப்பங்களை பார்த்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.